எல்லோருக்கும் வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய இயக்கத்தின் வரலாற்றில் ஒரு சில திருப்பங்கள் முக்கியமான காலகட்டங்களை நோக்கி நடந்துட்டு இருக்கு. இரண்டே விஷயங்களை பத்தி மட்டும் நான் சொல்ல நினைக்கிறேன். ஒன்று, நிச்சயமாக நான் ரெண்டாயிரத்தி பதினேழு ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகள் இணைகிற பொழுது விதிகளை திருத்துவதற்கு முயற்சித்தார்கள். அப்ப வந்து நான் பல விவாதங்கள்ல பல நிகழ்ச்சிகளோட அதை சொல்லியிருக்கேன், நேர்காணல்கள்லையும் சொல்லியிருக்கேன், நம்ம ஜூம்லையும் சொல்லியிருக்கேன். அதாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற பொழுது தலைமைச் செயலகத்துல அவருடைய முதலமைச்சர் அறையில் பேசுகிற பொழுது நான், ஓ பன்னீர்செல்வம், நத்தம் விஸ்வநாதன், மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன், கே பி முனுசாமி, எடப்பாடி பழனிசாமி தரப்புல முன்னாள் அமைச்சர்கள் சி வி சண்முகம் இதெல்லாம் உட்பட ஒரு பத்து பதினைந்து பேர். அப்பதான் முதல் முறையாக விதிகளை திருத்துகிறோம் என்று சொல்றாங்க. அப்பொழுதே நான் சொன்னேன், ஒன்னரை கோடி தொண்டர்களுக்கு செய்கிற துரோகம், இந்த விதிகளை திருத்தக்கூடாது என்று கடுமையாக அந்த இடத்துல என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தேன். என்னை தவிர மற்ற எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். உடனே செங்கோட்டையன் அவர்கள் வந்து என் கையை பிடிச்சிட்டு, இது ஒரு முதலமைச்சர் அறை, அவரிடத்துல நீ வந்து நேருக்கு நேர் இப்படி சண்டை போட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க, பிறகு பேசிக்கொள்ளலாம் என்றார். ஓபிஎஸ் என்னை சமாதானப்படுத்தி அவர் கார்லயே நாங்க வந்து இப்ப அந்த பொதுக்குழு நடக்குதே அந்த நிகழ்ச்சியில அந்த இடத்துலதான் அன்றைக்கு நடந்தது ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த இணைப்புக்கு போனோம். அந்த பொதுக்குழுவுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் என்னை தவிர்த்து விட்டார். அந்த பொதுக்குழுவுல பாருங்க, நான் இருக்க மாட்டேன் ரெண்டாயிரத்தி பதினேழுல என்னை தவிர்த்து விட்டார்கள். அடுத்து தேர்தல் ஆணையத்துல அந்த வழக்கு வருகிற பொழுது நான் என்னுடைய ஆட்சேபனையை பதிவு செய்தேன். இணைந்த அணிக்கு இரட்டலை சின்னத்தை நீங்க கொடுங்க, ஆனால் விதிகளை திருத்துவதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது வந்து எழுத்துப்பூர்வமாக என்னுடைய ஆட்சேபனையை நான் பதிவு செய்திருந்தேன். நான் வழக்கறிஞரை வைத்து அது வாதாடுவதற்கு தயாராக இருந்த காலகட்டத்துல திரு ஓ பன்னீர்செல்வம் நேரடியாக தேர்தல் ஆணையத்துக்கு வந்தார் என்னை சந்திப்பதற்கு. எடப்பாடி பழனிசாமி என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். ஆனா நீங்க இந்த வழக்கறிஞரை வச்சு உங்க மனுவை, இந்த விதிகள் திருத்த மனுவை வாதிட்டீர்கள் என்றால் ஒருவேளை இரட்டை இலை சின்னம் திரும்ப கிடைப்பதுல சிரமங்கள் ஏற்படலாம். அதனால வந்து முதல்ல இரட்டை இலை சின்னத்தை வாங்கிடுவோம், பிறகு பார்த்துக்கலாம். அப்ப என்னுடைய வழக்கறிஞரும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளும் என்னுடைய வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த தேர்தல் ஆணையர்கள், இப்ப வந்து நம்ம யாருக்கு சின்னம் கொடுப்பது என்பதை பற்றி மட்டும்தான் பேசுறோம், விதிகள் சீர்திருத்தத்தை பத்தி நாங்க இப்ப எடுக்கல, அது பின்னாலதான் விவாதிக்கிறோம்.
அப்ப அப்ப அந்த விஷயம் அன்னைக்கு இல்லைன்னா அன்றைக்கே அந்த தீர்ப்புலயே விதிகள் திருத்தமும் சேர்த்து வந்திருக்கும், அதனால நின்னது. ஆனால் அவர்கள் அதை மனசுல வச்சுக்கிட்டு அந்த விதிகள் திருத்தத்தை இவர்கள் அனுப்பி தேர்தல் ஆணையம் பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவர்கள் விதிகளை திருத்தியதற்கு ஒப்புதல்னு அவங்க கொடுக்குறாங்க, அல்லது பரிசீலனைன்னு சொல்றாங்க. அந்த இவர்கள் இருவரும் கையெழுத்து போடுவதற்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க இரட்டை இலை சின்னத்துக்கு. ஒரே நாள் அடுத்த நாள் அதுவரை காத்திருந்து திட்டமிட்டு என்ன கட்சியை விட்டு நீக்கியதாக இவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. நான் அதுக்கு கவலைப்படலை, அன்றைக்கே அதையும் எதிர்த்து. ரெண்டாவது, எதுக்காக அந்த நீக்கிறதாக அறிவிக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் இணக்கமாக செல்லக்கூடாது. நீங்க தேர்தல் காலங்கள் கூட்டணிகள் என்பது வேறு, மத்திய மாநில அரச அரசாங்கங்களை நடத்துவது என்பது வேறு. ஆனால் ஒரு அரசியல் இயக்கமாக அதிமுக என்கிற கட்சியை நாம் வழிநடத்துகிற பொழுது மத்தியிலே ஆளுகிற அரசாங்கத்தினுடைய குறைகளை, தமிழ்நாட்டு மக்களது நலன்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை நாம் செய்ய வேண்டும். தேவைப்படுகிற பொழுது நாடாளுமன்றத்தில் தேவைப்பட்டாலும் நாம் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து செயல்பட வேண்டும். இது வந்து நான் புதிய தலைமுறையில ஒரு விவாதத்துல நான் சொல்றேன். சொல்லி முடிச்சுட்டு நான் விமானம் ஏறி கோவை வந்து இறங்குறதுக்குள்ள இவங்க என்னை நீக்கியாச்சு. இதுதான் வந்து அன்றைக்கு வந்து நடந்தது. நான் அப்பவே பல இடத்துல சொன்னேன், என்றைக்கு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்னுடைய நீக்கத்துக்கு கையொப்பமிட்டாரோ அன்றே அவருடைய நீக்கத்துக்கு தேதி குறிப்பிடாமல் கடிதம் தயார் நிலையில் உள்ளது என்று. நீங்க அப்படியே நடந்த சம்பவங்களை அன்றிலிருந்து இன்று வரை பாருங்க. நான் என்னுடைய நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கிறேன். நம்முடைய நிலைப்பாடுகள் என்பது என்ன? தலைமை அதிமுகவுக்கு தொண்டர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதுல இன்றளவும் எனக்கு எந்த விதமான மாற்றமும் கிடையாது அந்த நிலைப்பாட்டுல. அதே போல பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் அதிக இணக்கத்தோடு செல்வது என்பது அதிமுக கட்சியினுடைய வளர்ச்சியை அது வந்து பாதிக்கும். அதிமுக தொண்டர்களை அது களத்தில் சோர்வுற செய்கிறது. அப்ப பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்து நாம் அரசியல் செய்ய வேண்டும். இந்த ரெண்டுலையும் இன்றளவு எனக்கு எந்த விதமான மாறுபாடுகளும் கிடையாது. அடுத்து ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட வேண்டும். அதுலயும் எந்த மாறுபாடும் கிடையாது.
லஞ்சமும் ஊழலும் அற்ற தலைமையாக இருக்கணும். அதாவது லஞ்ச குற்றச்சாட்டுகளுக்கும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் அற்றவர்களாக அந்த தலைவர்கள் இருக்கணும். சாதியத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர்களாக இருக்கணும். மதவாதத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர்களாக இருக்கணும். இதுலதான் நம்ம சொல்றோம். இன்றளவும் அதே நிலைப்பாட்டில தான் இருக்கும். ஆனால் இவர்கள் அவர் அவர்களுக்கு அந்தந்த நேரத்தில் எதில் ஆதாயம் கிடைக்கிறதோ அதை நோக்கி பயணித்தார்கள். இன்று அதனுடைய விளைவுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பவும் பார்த்தீங்கன்னா இரண்டு விஷயங்களை போலியான முறையில் இவர்கள் கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள். ஒன்று, எடப்பாடி பழனிசாமி ஓபி பிஜேபியை எதிர்ப்பாருங்க, ஓபிஎஸ் பிஜேபிக்கு எதிர்க்க மாட்டாங்க. நீங்க அப்படியே எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கைகளை எல்லாம் அப்படியே பட்டியலிட்டுட்டு வாங்க. எல்லா காலகட்டம் அதான் நேற்று ஒரு தொலைக்காட்சியில கூட நான் சொன்னேன், ஓ பன்னீர்செல்வம் முழுக்க நனைஞ்சிருவாரு, இதுதான்ப்பா ஆமா நான் ஆதரிக்கிறேன்னு. எடப்பாடி பழனிசாமி முக்காடு போட்டுக்கிட்டு நனைவார். இவ்வளவுதான் வந்து வித்தியாசம். அதாவது பல காலகட்டங்களை நீங்க நடந்த நம்ம அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஆஹ் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறந்த அடிமையாகத்தான் வந்து விளங்கி கொண்டிருக்கிறார். பல இந்துத்துவ கொள்கைகளை அவர் ஏற்றிருக்கிறார். கடந்த எல்லாரும் சொல்லுவாங்க பாருங்க, சென்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் கூட அஹ் தனிச்சு தானே பாரதிய ஜனதா கட்சி நின்னுதுன்னு. அது இவர் முடிவு பண்ணல, அண்ணாமலை வந்து நாங்க தனிச்சு நிக்கிறோம் என்கிற அளவுல வந்து அவர் அந்த முடிவு எடுத்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி உடனடியாக என்ன சொன்னாரு, இல்ல இல்ல அந்த சேலத்துல வச்சு ஒரு பத்திரிகையாளர் பேட்டியில சொல்றாரு, நாங்க ஒன்றும் பிஜேபியோட எல்லாம் கூட்டணி இல்லாம இல்ல, அவங்க தனிச்சு போட்டி போடுறேன்னு சொன்னாங்க. நிறைய இடத்துல அவங்க வேட்பாளர் நிறுத்துவதற்கு நாங்க பிஜேபியோட தான் இருக்கிறோம், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம், ஆஹ் ஒரே நாடு ஒரே தேர்தல், அந்த கொள்கையெல்லாம் வேற ஆதரிச்சு பேசினாரு. அவர் அதெல்லாம் பேசாம இருந்திருந்தாருன்னு இன்னும் சில இடங்கள்ல அதிமுக வேட்பாளர்கள் வெற்றி அடைந்திருப்பார். அது ஆகட்டும். பல நீங்க இது மாதிரி நம்ம அதை ஒரு பட்டியலிட்டு பேசிட்டே போனோம்னா நிறைய பட்டியலிட்டு பேசிட்டு போறோம். ஏன் இவங்க வரமாட்டாங்க என்பதை உறுதியிட்டு அறுதியிட்டு நம்மால் சொல்ல முடியும்னா, இவங்க எல்லோருமே ஓபிஎஸ் ஆகட்டும் இபிஎஸ் ஆகட்டும் இந்த எல்லா முன்னாள் அமைச்சர்களும் செய்த ஊழல்கள், குவித்த சொத்துக்கள், ஆஹ் விவரங்கள் முழுக்க பிரதம அமைச்சர் அலுவலகத்தில் இருக்கு. இவங்க எல்லாத்துக்கும் மேல இன்னும் அதிகமா சில விஷயங்களை கூட செஞ்சாங்க. வாங்கி பிஜேபிக்கே டொனேஷன் கொடுக்குறாங்க. அப்ப பிஜேபியில என்ன நினைப்பாங்க, இவன் நமக்கே இவ்வளவு கொடுக்குறாங்கன்னா இவங்க எவ்வளவு வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிறதான அவங்க கணக்கு பார்ப்பாங்க. அப்ப நீ எங்க வாங்கின, எப்படி வாங்கின, எந்தெந்த டயத்துல வாங்கினங்கிறது எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்ப சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், அதாவது C B I, enforcement directorate E D, இன்கம் டாக்ஸ், இது எல்லாமே உங்களை சுத்தி வளைச்சு நிக்கிறாங்க. எந்த காலகட்டத்திலும் இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ இந்த முன்னாள் அமைச்சர்களோ பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து அரசியல் செய்ய மாட்டார்கள். அதே போலதான் திமுகவும் பார்த்தீங்கன்னா இவர்கள் ஒரு மறைமுக ஒப்பந்தத்தோட தான் இருக்காங்க. அதாவது அடிக்கிற மாதிரி அடிப்போம், அழுகிற மாதிரி அழுகுவோம், ஆனா நமக்குள்ள அஹ் மறைமுக ஒப்பந்தங்களை பேரங்களை அஹ் நடத்தி கொள்வோம், அதன்படி நடந்து கொள்வோம் என்கிற நிலையில தான் இவங்க இருக்கிறாங்க. ஸ்டாலின் என்ன சொன்னாரு? ஆட்சிக்கு வந்தோடனே பாருங்க, வேலுமணி வேலூர் ஜெயில இருப்பாரு, எடப்பாடி பாளையங்கோட்டை ஜெயில இருப்பாரு, எவ்வளவோ வசனங்கள்லாம் வந்து பேசுறாங்க. ஆனால் இன்றளவும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. ஆனா இப்ப கூட பார்த்திருப்பீங்க, நேற்று திடீர்னு வேலுமணி மீது கைது நடவடிக்கைன்னு வரும். இதெல்லாம் சும்மா நாடகம். ஏன்னா நாலு ஐஏஎஸ் ஆபீசர் மேல அரசாங்கத்திடம் லஞ்ச ஒழிப்புத்துறை கேட்டிருக்கிறாங்களாமா. அது எப்படி செய்தியா வரும்? இது செய்தி ஆக்கப்பட வேண்டும் என்பதற்காக. கேட்டா நீ அனுமதி கொடுத்துட்டு போக வேண்டியதானே, கொடுத்துட்டு அரசாங்கம் ஒரு பிரஸ் மீட் கொடுக்க வேண்டியதானே. சும்மா அந்த செய்திகளை கசிய விடுறது எதுக்கு? அதாவது திமுக அரசாங்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்ப கஷ்டப்படுத்துறாங்களாம். அது மூலமா திமுக எதிர்ப்புங்கிற தொண்டன் வந்து முழுக்க இவங்க வாங்கின லஞ்சத்துக்கு இவங்க மேல வழக்கு கொடுக்க கூடாது என்று கொந்தளித்து எழுந்து விடுவார்கள் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அதே போலதான் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும், அவர் மகன் சென்று ஸ்டாலின் அவர்களை சந்தித்தது, பேசியது, அவர் சட்டமன்றத்துல கலைஞர் வசனங்களை படித்து வளர்ந்தவர் என்று பேசியது, செங்கோட்டையன் என்ன பேசினாரு, கே பி முனுசாமி என்ன பேசினாரு, துரைமுருகனை வந்து என்னெல்லாம் பாராட்டி பேசினாங்க. அப்ப இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் ஒரு மறைமுக ஒப்பந்தத்துலதான் இருக்காங்க. அதனால அண்ணா திமுக என்கிற மாபெரும் இயக்கம் திமுகவுக்கும் எதிராக, பாரதிய ஜனதா கட்சிக்கும் எதிராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், அம்மா வழி வழியில் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் மோடியா லேடியா என்று களம் கண்டு ஒரு இரண்டு கூட்டணிகளையும், பாஜக அங்கம் வகித்த கூட்டணி, திமுக அங்கம் வகித்த கூட்டணி இரண்டையும் எதிர்த்து அவர் முப்பத்தெட்டு தொகுதிகளை வென்றார். அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி அமைக்கிற அந்த பலத்தோடு மீண்டும் அதிமுகவை வெற்றி அடைய செய்தார். அப்ப நம்முடைய பயணம் என்பது நிச்சயமாக கடுமையான பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு, கடுமையான திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு, ஒன் ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, சாதியத்துக்கு அப்பாற்பட்டு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் சார்ந்த சமுதாயம், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா போன்றவர்கள் அவர்கள் சார்ந்த சமுதாயம், K P Munusamy, C V Shanmugam போன்றவர்கள் இடையில ஓபிஎஸ்ஐ இபிஎஸ்ஐ முட்டை விட்டுட்டு அவர்கள் அன்புமணி ராமதாஸோட கை கோர்த்து அப்படி ஒரு சாதிய அமைப்பாக அவர்கள் முக்கிய பொறுப்புகளுக்கு வருவதற்கு அவங்க ஒரு பக்கம். அப்ப அதிமுகவை சாதிய ரீதியாக மண்டல ரீதியாக பிளவுபடுத்துகிற விஷயத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி வந்த அதிமுக தொண்டர்களுக்கு ஒரே சாதி தான், அது எம்ஜிஆர் வழி வந்த எம்ஜிஆர் ரத்தத்தின் ரத்தங்களாக இருக்கிற எம்ஜிஆர் வம்சங்களாக வாரிசுகளாக இருக்கிற அதிமுக என்கிற சாதி தான். இதுக்குள்ள வந்து நமக்குள்ள வந்து இந்த உட்பிரிவுகள் மண்டலங்கள் இதெல்லாம் வந்து கிடையாது. சென்னையில் ஆரம்பிச்சு நாகர்கோவில் வரைக்கும் அனைவரும் ஒரே உணர்வோடு அதிமுக தொண்டன் என்கிற உணர்வோடு தான் நம்ம வந்து பயணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், ஒரு போலியான கட்டமைப்பு. எடப்பாடி பழனிசாமி பக்கம் தொண்ணூத்தி ஐந்து சதவீத பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. கட்சியும் சின்னமும் அவரோடு தான் வந்து இருக்கும், அதனால வந்து அவர் தலைமை பொறுப்புக்கு வந்துடுவார் அப்படின்னு நம்ம இதெல்லாம் அவர்கள் சொல்லுகிற வாதத்தை நாம் சரின்னே கூட எடுத்துக்கலாம். சரி, இந்த பொதுக்குழுவுல இருக்கிற வீடியோவை பார்த்துட்டு தேர்தல் ஆணையம் உத்தரவு போட்டுருவாங்களா என்ன? நீ இவர்கள் கொண்டு போய் ஒரு வழக்கு தொடுக்கணும், முதல்ல சின்னத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு. தேர்தல் ஆணையம் உடனே என்ன செய்வாங்க? இடைக்காலமாக அதை முடக்குவாங்க. நம்ம கொண்டு போய் ஒரு சூட்டு போடுறோம், அதுல என்ன நடக்கும்? யாரும் பயன்படுத்தாதீங்க இந்த வழக்கு முடிகிற வரைக்கும், அதுதான் முதல் உத்தரவாக இருக்கும். அடுத்து அந்த விசாரணை நடக்கும். அந்த விசாரணை நடத்தி முடிப்பது என்பது மத்திய மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உத்தரவுகளுக்கு ஏற்பத்தான் அது வந்து நடக்கும். அது ஓராண்டு ஆகலாம், இரண்டு ஆண்டுகள் ஆகலாம். அப்ப பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்வாங்க? அடுத்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த காலகட்டத்துல ஒரு ஜூலை ஆகஸ்ட் இந்த காலகட்டங்கள் வருகிற பொழுது ஆஹ் ஒரு கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில அமைத்து அதுல ஓபிஎஸ் அணிக்கு ஒரு நாலு சீட்டு, எடப்பாடி பழனிசாமி அணிக்கு ஒரு ஆறு சீட்டு, சசிகலாவுக்கு ஒரு சீட்டு, தினகரனுக்கு ஒரு சீட்டு, இந்த மாதிரி பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா அதிமுகவை கூறு போடுவாங்க. அப்படியும் இல்லைன்னா எல்லாம் ஒன்னா சேர்த்து அவங்களே ஒரு பேக்கேஜ் டீல் போட்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி என்பதையும் போட்டு சில கட்டுப்பாடுகளை எல்லாம் விதித்து அதிமுக கட்சியை அவர்கள் கட்டுப்பாட்டில் வைத்து செயல்பட மீண்டும் அவர்கள் தான் முடிவு செய்வாங்க. அப்ப இந்த காலகட்டம் என்பது அதிமுக தொண்டர்கள் மிக ஜாக்கிரதை உணர்வோடு உணர்ச்சி கொந்தளிப்புகளுக்கும் இவங்கெல்லாம் செய்கிற அந்த பொய் அரசியலுக்கும் தொண்டர்களை உசுப்பி விட்டு ஏமாற்றுகிற அரசியலுக்கும், இல்ல அங்கங்க இவர்கள் ஏதேனும் பண ஆசை, பதவி ஆசை இதையெல்லாம் காட்டி தங்கள் சுயநலத்திற்கு இந்த இயக்கத்தை அழிக்க நினைப்பார்கள். நீங்க இந்த கடந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லோருமே அவங்கவுங்க பகுதியில அம்மா காலத்துல இருந்த அதிமுக உறுப்பினர்கள் எவ்வளவு பேர், இன்னைக்கு அதுல ஒதுங்கியவர்கள் எவ்வளவு பேர், திமுக பக்கம் சாஞ்சவங்க எத்தனை பேர், பாரதிய ஜனதா கட்சிக்கு போனவங்க எத்தனை பேர், இது ஒரு கணக்கு போட்டு பாருங்க. அல்லது புதிதாக இந்த இயக்கத்தில் வந்து இணைந்தவர்கள் எவ்வளவு பேர். நீங்க அவங்கவுங்க நீங்க நம்மோடு பயணிக்கிற எல்லோருமே தமிழ்நாடு முழுக்க ஒரு மூணு லட்சம் பேர் நாலு லட்சம் பேர் இருக்கிறோம். அந்தந்த வார்டுல அந்தந்த கிராமத்துல அந்தந்த பூத்துல பாருங்க, உங்களோடு இருந்தவர்கள் அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இந்த பதினேழுல இருந்து இந்த கடந்த ஐந்தாண்டு காலங்கள்ல அவர்கள் அரசியலிருந்தே ஒதுங்கி இருப்பாங்க, அண்ணா திமுக இருந்து ஒதுங்கி இருப்பாங்க, திமுக பக்கம் சாஞ்சிருப்பாங்க, பாரதிய ஜனதா கட்சி பக்கம் போயிருப்பாங்க. நமக்கு இந்த ஒரு கடும் அதிருப்தியில சங்கடத்துல இருப்பாங்க. புதிதாக யாரேனும் வந்திருக்கிறாங்களான்னு எடுத்து பாருங்க, எதுவுமே இருக்காது. இதுதான் அதிமுக கட்சியினுடைய நிலை. அப்ப ஓபிஎஸ் வேண்டாம், இபிஎஸ் வேண்டாம், சசிகலாவும் வேண்டாம். தொண்டர்களின் உணர்வுகளை மதிக்கிற ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குகிற பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக களத்தில் எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல்களில் தோற்கடிக்கிற வல்லமை உள்ள தி அதிமுகவை ஒரு திராவிட இயக்கமாக மதவாத சக்திகளுக்கு நாம் இந்த இயக்கத்தை அடிமைப்படுத்தாமல், லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாதிக்கும் மதத்துக்கும் இடம் கொடுக்காமல் ஒன்றுபட்ட அதிமுகவை தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கிற தலைமையாக நாம் உருவாக்கி இந்த இயக்கத்தை எம்ஜிஆர் கனவு கண்டதை போல, அம்மா கனவு கண்டதை போல இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு வலிமையான இயக்கமாக வழிநடத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஒரு சுற்றுப்பயணம் வர்றோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு தொகுதிக்கு ஒரு பத்து பேர் இறங்கி அந்தந்த தொகுதியில ஆஹ் ஏற்பாடுகளை செய்யணும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பா.
அப்ப அப்ப எல்லோருக்குமே அந்த ஏற்பாடுகளை யார் ஒருங்கிணைக்க போறாங்க, எந்த பகுதியில யார் ஒருங்கிணைக்கிறாங்க ஆஹ் அப்படிங்கிறத நம்ம முதல்ல வந்து ஒரு முறைப்படுத்தணும் இல்லையா? ஒரு தொகுதிக்கு ரெண்டு பேரோ மூணு பேரோ அஞ்சு பேரோ நம்ம வந்து ஓ சென்னையில கூடி சந்திச்சா அது சரியா இருக்குமா? சென்னை அப்படிங்கிறது அது மாநிலத்தினுடைய தலைநகரம், அரசியலினுடைய தலைநகரம்.
ம்.
அப்ப தமிழ்நாட்டிலிருந்து வர்ற எல்லோருமே தலைநகரத்துல ஒரு இடத்துல கூடுகிற பொழுதுதான் அரசியல் முக்கியத்துவம் டெல்லி வரைக்கும் அதை பார்ப்பாங்க. அதிமுக தொண்டர்கள் ஒன்று கூடுகிறார்கள், அதிமுக தொண்டர்கள் ஒரு முடிவெடுக்க முயற்சி செய்கிறாங்கன்னு வரும். ஊடகங்கள்ல தொலைக்காட்சிகள்ல பத்திரிகைகள்ல அதற்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். எல்லா கட்சிகள்ல இருக்கிற அரசியல் தலைவர்களும் அதை ஊர்ந்து கவனிப்பாங்க. அங்க வைக்கிறதால நமக்கு சரியா இருக்கும். ஒரு தொகுதிக்கு ரெண்டு பேர் மூணு பேர் மட்டும் வச்சு சென்னையில வச்சு நம்ம ஒரு கூட்டத்தை நம்ம போட்டோம்னா அதுல எல்லோரும் உட்கார்ந்து ரைட், எந்தெந்த தொகுதி யார் யார் பொறுப்பெடுத்துக்கிறது, எந்தெந்த மாவட்டங்கள்ல யார் யாரு, எந்தெந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த மாவட்டத்துக்கு எந்தெந்த டேட்ல நம்ம வந்து செய்வோம், நம்ம எந்தெந்த தொகுதியில எப்படி செய்வோம் என்பதை பேசுறதுக்கு வசதியா இருக்கும் இல்லையா? நம்ம வந்து சென்னையில சென்னையில ஒரு தொகுதிக்கு மூன்று பேர், ஐந்து பேர், பத்து பேர், ஏதோ ஒரு அளவு நம்ம நிர்ணயம் செய்து ஒரு இடத்துல உட்கார்ந்து விழா வாரியா நம்ம நேரா பேசி மாவட்ட வாரியா சுற்றுப்பயணம், தொகுதி வாரியா சுற்றுப்பயணம் என்று நாம் ஆஹ் துவக்கணும்னா அது சரியா இருக்கும்.
ம். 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 ஆ. ம்.
ஆமா, ஏன்னா அந்த செய்தி தொலைக்காட்சிகள்ல, பத்திரிகைகள்ல, ஊடகங்கள்ல வருகிற பொழுது இன்னும் ஆஹ் திருப்பி நீங்க போய் அந்தந்த பகுதிகளில் ஏற்பாடுகள் செய்வதற்கு அது ஏதுவா இருக்கும் இல்லையா?
ம். ஆ.
இல்ல மாவட்ட செயலாளருக்கு ஒரு கோடி, ஒன்றிய செயலாளருக்கு பத்து, நகரத்துக்கு அஞ்சு, அப்புறம் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு ஆளை போல ஏரியாவை போல ரேட்டு.
சரி. சரி. அஞ்சு. ஆ.
என்னுடைய கருத்து வந்து அந்த ஒன்றுபட்ட அதிமுக தேவைங்கிறதா. சசிகலா அவர்களையும் அதிமுகவில் இணைத்துக் கொள்வதில் தவறில்லை. ஆனால் அவர் தலைமை பொறுப்புக்கு வருவதில் தான் சில சிக்கல்கள் இருக்கு.
தவறில்லை. ஆ.
ஒருங்கிணைப்பை ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம உருவாக்குவோம், அதை நோக்கி தான் பயணிக்கிறோம். நான் இன்றை இன்றைக்குன்னு நான் சொல்லல, ஆரம்ப காலத்துல இருந்தே நான் சொல்றது சசிகலா அவர்களையும் இணைத்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும்.
பயணிகள். சரி. எனக்கு வேண்டும்.
அதுல அவர் தலைமை பொறுப்புக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுதான் தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையில இந்த இயக்கம் வழிநடத்தப்படணும். இப்போ ஒரு ஒருத்தர் வீட்டுக்கா போய் அண்ணே வாங்க நம்ம இணைஞ்சு செய்வோம்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே பெரிய தலைவர் நான் மட்டும்தான் பேசிட்டு இருப்பாங்க. நம்ம இது என்ன செய்ய வேண்டிய முறை, சென்னையில முதல் கூட்டத்தை ஆரம்பிப்போம், தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள்லையும் செய்வோம். அதிக தொண்டர்களை திரட்டி உட்கார வச்சு இந்த நாலே பாயிண்ட் ஒன்றுபட்ட அதிமுக, எல்லோரும் சசிகலா அவர்களும் இணைக்கப்படணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒன்றுபட்ட அதிமுக, சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட அதிமுக, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற அதிமுக தலைமை, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இல்லாமல் நடக்கிற கட்சி, இந்த லஞ்சம் ஊழல் சாதி இதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு அதிமுக, ஒரு வலிமையா கட்டமைப்போம் என்று தொண்டர்கள் எல்லாரும் ஒன்றா திரண்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும், இவங்கனால வீட்டுல உட்கார்ந்துருக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், வேற கே பி முனுசாமி ஆகட்டும், சி வி சண்முகம் ஆகட்டும், வேலுமணி ஆகட்டும், தொண்டர்கள் எல்லாம் ஒரு இருபதாயிரம் பேர் பதினையாயிரம் பேர் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் கூடி தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க.
ஒன்றுபட்டு, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு விஷயங்களை போட்டு தீர்மானங்களை நிறைவேற்றுறாங்க. அப்ப அதிமுக தொண்டர்கள் ஒன்று திரள்கிறார்கள். அப்ப நம்ம லேட்டா போனோம்னா பின்னாடி சேர்ல தான் உட்காரணும் என்றுங்கிற நிலை வந்ததுன்னா எல்லாம் ஒடியாந்துருவோம். அவன் வீட்டுக்கு போய் நம்ம பேச்சுவார்த்தை நடத்த போறோம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இந்தியாலேயே எனக்கு தான் நாம், அதாவது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எனக்கு முன்னால பிறந்துட்டாரு, இல்லைன்னா எனக்கு தான் செல்வாக்கு ஜாஸ்தியா இருக்கிறது ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க. அதனால அதெல்லாம் அதெல்லாம் வந்து நம்ம கட்டி மேய்க்க முடியாது, செய்ய முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் இபிஎஸ் இணைச்ச அந்த இணைப்பை நான் தானே பேசினேன். அதாவது அதனால இப்ப என்ன பண்ணணும்னா, இப்ப இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும் என்றால் அது ஒரே வழிதான் இருக்குது, அது தொண்டர்கள் கையில தான் இருக்கு. நான் எல்லா மாவட்டங்கள்லையும் கூட்டத்தை நடத்துவதற்கு தயார். முதல் கூட்டத்தை இன்னும் இரண்டு வாரங்களுக்குள்ள சென்னையில வைத்து நம்ம வந்து நடத்துவோம். அதுல ஒரு நல்ல கூட்டம் திரண்டு வரணும். ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் நம்ம அந்த கூட்டத்தை வந்து நடத்துவோம். அப்படி வருகிற பொழுது அந்தந்த மாவட்டங்கள்ல தொண்டர்கள் எழுச்சியோடு இருக்கிறார்கள். இந்த கொள்கைகளை ஒன்றுபட்ட அதிமுகவை தேவை என்று நினைக்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சியை சுமை என்று நினைக்கிறார்கள், தொண்டர்களால தான் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. சாதிக்கும் மதத்துக்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட தலைமையாக இந்த இயக்கத்தை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை வழி நடத்தணும்னு நினைக்கிறாங்க என்பதை நாம் வெளியில பறைசாற்றி விட்டால், அதாவது வெளியில எல்லோருக்கும் தெரிகிற அளவுக்கு தொண்டர் பலத்தை அங்கங்க காமிச்சோம்னா யாராலும் வீட்டுல உட்கார்ந்து இருக்க முடியாது, எல்லாம் கிளம்பி ஒடியாந்துருவாங்க. அப்ப நம்ம வந்து அவங்க அவங்களுக்கு உண்டான ஆஹ் நீள அகலத்தை எல்லாம் அளந்து இந்தாங்க உங்களுக்கு இது இது அந்த அந்த மாதிரி யாருக்கும் சங்கடங்கள் இல்லாம இயக்கத்தை ஒன்றிணைக்கலாம். ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க, தலைவர்கள் என்பவர் சுயநலவாதிகள். இது வந்து நான் எல்லாம் இன்னைக்கு சொல்ல, பல காலமாவே நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
தலைவர்கள் என்பவர்கள் சுயநலவாதிகள். அவங்களுக்கு எதுல ஆதாயம், எங்க போனா பதவி கிடைக்கும், எந்த பதவியில பணம் கிடைக்கும், அதுக்கு அடுத்து அவர்கள் குடும்பத்துக்கு எது ஆதாயம், இதை பற்றி மட்டுமே சிந்தித்து செயல்படுகிறவன் தலைவர்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கட்சிக்கு எது நல்லா இருக்கும், மக்களுக்கு அந்தந்த பகுதியில இருக்கிற பூத்துல எப்படி நம்ம ஓட்டு வாங்க முடியும், எதிர்கட்சியில திமுகவை விட நம்ம ஊர்ல நம்ம கம்பீரமா இருக்கணும்னா நம்ம கட்சி வலிமையா இருக்கணும் என்று நினைக்கிறவன் தொண்டன்.
அததான் இப்ப B J P பண்ணுது.
அப்ப அதனாலதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னாரு, தலைவர்களை பார்த்தோ பொதுக்குழுவை பார்த்தோ மாவட்ட செயலாளரை பார்த்தோ இந்த கட்சியை நடத்தலாம்னு சொல்லல, கொடி பிடிக்கிற என் தொண்டன் முடிவெடுக்கட்டும், அவர்கள் தான் இந்த இயக்கத்தை பாதுகாப்பார்கள் தான் சொன்னாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால நம்ம அதை செய்வோம். அதாவதுங்க, எல்லாரும் ஒரு விஷயத்த மறந்துடுறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான் அதிமுக என்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்த உடனே ஆறு மாத காலத்தில் வந்த தேர்தலில் இருந்து அவர் மரணம் அடைகிற வரை வெற்றியை கண்டார்.
நீங்க ஜெயலலிதா அம்மா கூட எடுத்துக்கோங்களேன், ஜா ஜேன்னு பிரிஞ்ச பொழுது என்ன ஆட்சி அமைக்க முடிஞ்சுதா? ஜெயிக்க முடிஞ்சுதா? ஜானகி அணி பதினோரு சதவீதம்னா ஜெயலலிதா அணி ஜே அணி வந்து இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றார்கள், அவ்வளவுதானே. ரெண்டு மடங்கு செல்வாக்கு அதிகமா இருந்தது, ஆனா ஆட்சி அமைக்க முடியல. அப்ப இன்றைக்கும் என்றைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் செல்வாக்கை விஞ்சுகிற தலைமை, விஞ்சுகிற செல்வாக்கு படைத்தவர்கள் அதிமுக கிடையாது. நாம எம்ஜிஆரை முன்னிறுத்தி எம்ஜிஆர் கட்சியில எம்ஜிஆர் உருவாக்கிய விதிகளின்படி எம்ஜிஆரால் ஈர்க்கப்பட்டு வந்த தொண்டர்கள் இதுல ஒருங்கிணைந்து வந்து இந்த இயக்கத்துக்கு அரணாக நின்றால் ஆயிரம் எடப்பாடிகளை அடிச்சு விரட்டலாம், எல்லோரையும் ஒருங்கிணைக்கலாம். பாரதிய ஜனதா கட்சியும் ஆயிரம் அண்ணாமலைகளை நம்ம அடக்கி உட்கார வைக்கலாம், ஆயிரம் ஸ்டாலின்களை நாம் எதிர்த்து வெற்றி பெறலாம். அதனால ஒன்று எடப்பாடியும் வேணும், எல்லோரும் வேணும். ஆனா யாருங்க இவங்கெல்லாம்? இந்த கட்சியால ஒரு பதவிக்கு வந்ததற்கு பிறகு அடையாளம் காட்டப்பட்டவர்கள். இவங்க யாராவது எம்ஜிஆர் பார்த்திருப்பாங்களா? யாரும் கிடையாது. எம்ஜிஆரோட பழகி இருப்பாங்களா? அவரது கொள்கைகள் என்னன்னு தெரியுமா? அதிமுக எப்படி ஆரம்பிச்சது, இதனுடைய லட்சியம் என்ன ஏதாவது தெரியுமா? ஏதோ போனாங்க, நெடுக காலில் விழுந்தாங்க, எந்திரிக்கிற போது நீ ரொம்ப நல்லா விழுந்தப்பா, அதனால நீ மந்திரி, நீ கொஞ்சம் குறைச்சலாத்தான் குடிஞ்ச, அதனால நீ எம்பி, நீ வந்து இன்னும் நல்லா குடிக்கிறதுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கணும், அதனால நீ கொஞ்ச நாளைக்கு எம்எல்ஏவா இரு, இவ்வளவுதானே கொடுத்தாங்க. என்ன தெரியும் அவங்களுக்கு? திராவிட இயக்க சித்தாந்தங்கள் தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியுடைய மதவாத பாதிப்புகள் இவங்களுக்கு தெரியுமா? எதுவும் தெரியாது. அதனால எம்ஜிஆர் வழிவந்த அனைத்து தொண்டர்களும், அம்மா வழிவந்த அனைத்து தொண்டர்களும் களத்தில் இறங்கி, அதாவது பதவிக்கு வருவதற்கு முன்னே புகழ்பெற்ற மனிதராக இருக்கிற தலை இருக்கிறவங்க இன்னைக்கு யார் அதிமுக சொல்லுங்க? இல்லைங்க, இவர் அதிமுக சேர்றதுக்கு முன்னாடியே அப்ப ரொம்ப செல்வாக்கா இருந்தாருங்க அப்படின்னு யாராவது இருக்கிறாங்களா? யாரும் கிடையாது. இந்த இயக்கத்தால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள் தான் வந்து இன்றைக்கு இந்த இயக்கத்தை கூறு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இயக்கத்தை பாதுகாக்கிற தொண்டர்கள் ஒன்று கூடி அரணாக இந்த இயக்கத்தை நாங்கள் பாதுகாப்போம் என்று உட்காருகிற பொழுது இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வரிசையா நிப்பாங்க. அதை நோக்கி நம்ம பயணிப்போம். இந்த தொலைக்காட்சிகள் பண்ற மாதிரி ஓபிஎஸ் இபிஎஸ்ங்கிறது இல்ல, ரெண்டு பேரும் போதுமான வரைக்கும் வசதி ஆயிட்டாங்க.
ஆ.
அதனால இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேரும் இல்லாமல் ஏன் இந்த இயக்கத்துக்காக அவங்க விட்டு கொடுக்கலாமே, ரெண்டு பேருமே விட்டு கொடுக்கலாமே.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
நம்ம வந்து யாரு யாரையும் ஆதரிச்சு இல்ல, யாரையும் எதிர்த்து இல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில ஒன்றுபட்ட அதிமுகவை சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு நம்ம உருவாக்குவோம், அவ்வளவுதான். இது யாருக்கு எதிரானது இல்ல, யாருக்கு ஆதரவானதும் இல்லை. வலிமையான அதிமுக கட்டமைக்கப்பட வேண்டும். இதுல எடப்பாடி பழனிசாமி சுயநலவாதின்னா ஓ பன்னீர்செல்வமும் சுயநலவாதி. எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸோட எல்லாம் போகல. இதெல்லாம் இவங்களா நீங்க பத்திரிகைகள்ல வர்ற செய்திகள், இந்த யூடியூப்ல வர்றதெல்லாம் அத்தனையும் உண்மைன்னு சொல்லி நினைச்சிடாதீங்க. இவங்களா அப்படி கிளப்பி விடுறது. அப்படி சொன்னா ஓ பன்னீர்செல்வம் தான் பிஜேபிக்கு அடிமையா, எடப்பாடி பழனிசாமி அப்படியே மோடி எதிர்த்து கத்தி சண்டை போட்டு அடிச்சு வீழ்த்திடுவாராமா. அந்த மாதிரி இதெல்லாம் வேணும்னே இல்லாத ஒரு பில்டப் வந்து இவங்கள அதை உருவாக்குறது. அதனால இந்த பசப்புக்கெல்லாம் தொண்டர்கள் வந்து ஏமாறக்கூடாது. நம்ம ஒரு அந்த தொண்டர்கள் வழியில சரியா நம்ம நிற்போம். சண்முகம் ரொம்ப ரோசக்காரரா இருக்காரு, கோபக்காரரா இருக்காரு. இந்த ஓபிஎஸ் கையெழுத்து போட்டு ஆத்தரைசேஷன் கொடுத்து அந்த ஒரு எம்பி பதவி எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நாளைக்கு ரிசைன் பண்ணிடுவாரு. இஸ்ரோ தலைவர் அப்படிங்கிறதுக்கு இஸ்ரேல் இஸ்ரேல் நாட்டுக்கு தலைவர் இருக்கிறாரு.
ஆமா.
நம்ம களத்துல அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து அந்த ஒன்றுபட்ட அதிமுகவாக உருவாக்குறது, தொண்டர்களால ஒரு தலைமை, பிஜேபி இல்லாத, சாதியம் மதம் மதவாதம் இல்லாத, லஞ்சத்துக்கு ஊழலுக்கு அப்பாற்பட்டு அதிமுகவை வலிமையான ஒரு இயக்கமாக, நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதையும் வெல்லுகிற இயக்கமாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கிற இயக்கமாக, தொண்டர்களின் இயக்கமாக நம்ம அதை கட்டமைப்போம். அந்த வழியில பயணிப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.